என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உனது எதிர்காலத்தை வடிவமைக்கும் ஒரு கருவி என்பதை மறந்துவிடாதே. நல்ல எண்ணங்களையும் சரியான வழிகாட்டுதலையும் கொண்டு உன் எதிர்காலத்தை நீ அழகாக செதுக்கலாம். ஒவ்வொரு நொடியும் ஒரு வாய்ப்பு. அதை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். உன் மனதை ஒரு தெளிந்த நீரோடை போல வைத்துக்கொள். அதில் எந்த குழப்பமும் சேராதபடி பார்த்துக்கொள். தெளிவான மனம்தான் சரியான சிந்தனைகளை உருவாக்கும். அமைதியான சூழ்நிலையில் சிறிது நேரம் செலவிடுவது உன் மனதை தெளிவாக்கும். உன் பேச்சில் உண்மையையும் நேர்மையையும் கடைபிடி. பொய் ஒருபோதும் நிலைக்காது. உண்மை எப்போதும் வெல்லும். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் மற்றவர்களுக்கு நம்பிக்கையையும் மரியாதையையும் கொடுக்கும்படி பார்த்துக்கொள். உன் செயல்களில் கருணை நிறைந்திருக்கட்டும். மற்றவர்களின் கஷ்டங்களை புரிந்து கொண்டு உன்னால் முடிந்த உதவியை செய். நீ செய்யும் ஒவ்வொரு கருணை செயலும் உனக்கு மன அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். உன் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் நீ மதி. அவைதான் உனது அடையாளம். உன் வேர்களை நீ ஒருபோதும் மறக்காதே. உன் முன்னோர்களின் நல்ல விஷயங்களை நீ பின்பற்று. உன் உடல் உனக்கு ஓர் அற்புதமான கருவி. அதை நீ சரியாக பராமரிக்க பழகு. நல்ல உணவு, உடற்பயிற்சி, போதுமான ஓய்வு ஆகியவை உன் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். ஆரோக்கியமான உடலில்தான் ஆரோக்கியமான மனம் இருக்கும். உன் கற்றலுக்கு ஒருபோதும் முடிவு கட்டாதே. இந்த உலகம் ஒரு பெரிய பாடசாலை. ஒவ்வொரு நாளும் நீ புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். உன் அறிவை விரிவுபடுத்திக் கொள்வது உனக்கு புதிய கதவுகளை திறக்கும். உன் பொறுப்புகளை நீ உணர்ந்து செயல்படு. நீ செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் நீ பொறுப்பேற்றுக்கொள். தவறுகளை ஒப்புக்கொள்வதும் அவற்றை சரி செய்வதும் உன்னை மேலும் முதிர்ச்சியடை செய்யும். உன் கனவுகளை நீ ஒருபோதும் கைவிடாதே. மற்றவர்கள் என்ன சொன்னாலும் உன் கனவுகளை நீ உறுதியாக பிடித்துக்கொள். உன் கனவுகள்தான் உனக்கு வழிகாட்டும் ஒளி. உன் வாழ்க்கையை நீ ஒரு கொண்டாட்டமாக மாற்று. ஒவ்வொரு நாளிலும் சந்தோஷத்தை கண்டுபிடி. சிறிய விஷயங்களில் கூட மகிழ்ச்சியடைய கற்றுக்கொள். வாழ்க்கை ஒரு அழகான பயணம். அதை நீ முழுமையாக அனுபவி என் செல்லமே. உன்னுடைய நேர்மறையான எண்ணங்கள்தான் உன் வாழ்க்கையை மேலும் அர்த்தமுள்ளதாக்கும் என்பதை புரிந்து கொள். நீ எப்போதும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வெற்றி பெற்றவனாகவும் இருக்க என் ஆசிகள் உனக்கு எப்போதும் உண்டு. உன் மனம் எதை விரும்புகிறதோ அதை உடனே நிறைவேற்றி வைக்க நான் எப்போதும் உனக்காக உன் கூடவேதான் இருக்கிறேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு புதிய நபரும் ஒரு புதிய உலகத்திற்கான கதவு. ஒவ்வொருவருடனும் நீ உரையாடும் போதும் நீ புதிய விஷயங்களை கற்றுக்கொள்கிறாய், புதிய கண்ணோட்டங்களை பெறுகிறாய். திறந்த மனதுடன் எல்லோரையும் அணுகு. அப்போது ஒவ்வொரு சந்திப்பும் உனக்கு ஒரு பொக்கிஷமாக மாறும். உன் உள்ளத்தில் இருக்கும் அன்பை நீ தாராளமாக வழங்கு. அன்பு ஒருபோதும் குறைவதில்லை, அது பெருகிக் கொண்டே செல்லும். நீ மற்றவர்களுக்கு அன்பை கொடுக்கும்போது அது உன்னிடமே பல மடங்காக திரும்பி வரும். அன்புதான் இந்த உலகத்தின் மிக வலிமையான சக்தி.
உன் இலக்குகளை நீ தெளிவாக வரையறுத்துக்கொள். உனக்கு என்ன வேண்டும் என்று உனக்கு தெரிந்தால்தான் அதை அடைவதற்கான வழிகள் உனக்கு தானாகவே புலப்படும். உன் இலக்குகளை நோக்கி நீ ஒருமுகமாக செயல்படு. உன் முயற்சிகளில் நீ ஒருபோதும் சோர்வடையாதே. வெற்றி என்பது ஒரே நாளில் கிடைப்பதில்லை. அது தொடர்ச்சியான முயற்சியின் விளைவு. நீ விழுந்தாலும் மீண்டும் எழுந்து முயற்சி செய். உன் விடாமுயற்சிக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். உன் மனதை நீ கட்டுப்படுத்த கற்றுக்கொள். எண்ணங்கள் ஒரு காடு போன்றது. அதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நீ எந்த எண்ணத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாயோ அது வளர்ந்து கொண்டே போகும். அதனால் உன் மனதை எப்போதும் நல்ல எண்ணங்களால் நிரப்பி வை. உன் வார்த்தைகளில் மரியாதையும் பணிவும் இருக்கட்டும். நீ மற்றவர்களை மதித்தால் அவர்களும் உன்னை மதிப்பார்கள். பணிவான பேச்சுதான் பல இதயங்களை வெல்லும். உன் செயல்களில் எப்பொழுதும் நேர்மை இருக்கட்டும். நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் தர்மத்தின் வழியில் இருக்கட்டும். நேர்மையான வழியில் நீ சம்பாதிக்கும் ஒவ்வொரு வெற்றியும் உனக்கு நிலையான மகிழ்ச்சியை கொடுக்கும். உன் வாழ்க்கையை நீ ஒரு பாடலாக நினை. அதில் சந்தோஷமான மெட்டுகளும் இருக்கும், சோகமான மெட்டுகளும் இருக்கும். எல்லாவற்றையும் நீ ரசித்து பாடு. வாழ்க்கை ஒரு அழகான பாடல். உன் எதிர்காலத்தை நீ நம்பிக்கையுடன் எதிர்நோக்கு. நாளை என்ன நடக்கும் என்று உனக்கு தெரியாது. ஆனால் எது நடந்தாலும் அதை எதிர்கொள்ளும் தைரியம் உனக்கு இருக்கிறது என்பதை நீ நம்பு. உனக்குள் இருக்கும் ஆன்மீக சக்தியை நீ உணர்ந்து கொள். உன் உள் இருக்கும் இறை சக்தியோடு நீ தொடர்பு கொள். அது உனக்கு அமைதியையும் வழிகாட்டுதலையும் கொடுக்கும். தியானம், பிரார்த்தனை போன்றவை உன் ஆன்மீகத்தை வளர்க்க உதவும். என் அன்பு செல்வமே, இந்த நேர்மறையான எண்ணங்கள் உன் வாழ்க்கை பாதையை மேலும் பிரகாசமாக்கும். நீ எப்போதும் மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் எல்லா வளமும் பெற்று திகழ என் ஆசைகள் உனக்கு எப்போதும் உண்டு என் தங்கமே. உன் வாழ்க்கையில் நீ காணும் ஒவ்வொரு சூரிய உதயமும் ஒரு புதிய நம்பிக்கையின் அடையாளம். நேற்று என்ன நடந்ததோ அது கடந்த காலம். இன்று ஒரு புதிய ஆரம்பம். இந்த நாளின் ஒவ்வொரு நொடியையும் நீ புதிய வாய்ப்பாக பார். உன் எதிர்காலத்தை நீயே வடிவமைக்க முடியும். உன் மனதை ஒரு வளமான வயல்வெளியாக நினை. அதில் நீ எதை விதைக்கிறாயோ அதுவே முளைக்கும். நல்ல எண்ணங்களை விதைகளாக விதை. அன்பு, கருணை, பொறுமை போன்ற உரங்களைப் போடு. உன் வாழ்க்கை செழிப்பாகவும் பலமாகவும் இருக்கும். உன் பேச்சில் தேன் சொட்டட்டும். கனிவான வார்த்தைகள் கசப்பான மனங்களையும் இனிமையாக்கும் சக்தி கொண்டவை என்பதை நினைவில் வை. நீ பேசும் ஒவ்வொரு சொல்லும் மற்றவர்களுக்கு ஆறுதலாகவும் ஊக்கமளிப்பதாகவும் இருக்கட்டும். உன் செயல்களில் ஒரு இசை இருக்கட்டும். நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் ஒரு அர்ப்பணிப்புடன் செய். உன் உழைப்பே உனக்கான சிறந்த இசை. அது அனைவரின் இதயங்களையும் தொடும். உன் பார்வையில் ஒரு ஒளி இருக்கட்டும். நம்பிக்கையின் ஒளி, அன்பின் ஒளி, கருணையின் ஒளி எல்லாவற்றிலும் நிரம்பி இருக்கட்டும். நீ பார்க்கும் ஒவ்வொருவரையும் அந்த ஒளி சென்றடையட்டும். உன் பார்வை மற்றவர்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றும் தீபமாகட்டும். உன் இதயத்தில் ஒரு குழந்தை இருக்கட்டும். அந்த குழந்தை எப்போதும் விளையாடவும் சிரிக்கவும் துள்ளி குதிக்கவும் விரும்பும். உன் குழந்தைத்தனத்தை நீ ஒருபோதும் இழக்காதே. அதுதான் உனக்கு சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும் என் செல்லமே.
உன் கனவுகளை நீ ஒருபோதும் விட்டுக் கொடுக்காதே. கனவுகள் தான் உனக்கு வழிகாட்டும் நட்சத்திரங்கள். அவை உன்னை உன் இலக்கை நோக்கி அழைத்துச் செல்லும். உன் கனவுகளை நீ உறுதியாக பற்றிக்கொள். உன் தனிமையை நீ ரசிக்க கற்றுக்கொள். சில நேரங்களில் நீ தனியாக இருப்பது உனக்கு உன்னை பற்றி மேலும் அறிய உதவும். அமைதியான நேரத்தில்தான் உன் உள்ளுணர்வு உனக்கு பல உண்மைகளை உணர்த்தும். உன் பலங்களை நீ அறிந்து கொள். உனக்குள் இருக்கும் திறமைகளை நீ அடையாளம் கண்டு கொள். அந்த பலங்களை நீ மேலும் வளர்த்துக்கொள். நீ சாதிக்க பிறந்தவன். உன் வாழ்க்கையை நீ ஒரு திருவிழாவாக கொண்டாடு. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய கொண்டாட்டம். சந்தோஷமான தருணங்களை உருவாக்கு. மற்றவர்களுடன் அதை தாராளமாக பகிர்ந்து கொள் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு நொடியும் ஒரு புதிய வாய்ப்பு. கடந்த காலத்தை நினைத்து வருந்துவதில் பயனில்லை. எதிர்காலத்தை நினைத்து பயப்படுவதிலும் அர்த்தமில்லை. நிகழ்காலத்தில் நீ என்ன செய்கிறாயோ அதுவே உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். இந்த நொடியை நீ முழுமையாக பயன்படுத்து. உன் மனதை ஒரு சுத்தமான கண்ணாடி போல வைத்துக்கொள். அதில் எந்த விதமான கறைகளும் படியாதபடி பார்த்துக்கொள். சுத்தமான மனம்தான் தெளிவான சிந்தனைகளை உருவாக்கும். உன் எண்ணங்களை எப்போதும் உயர்வாகவும் நேர்மறையாகவும் வைத்துக்கொள். உன் பேச்சில் உண்மை இருக்கட்டும். உன் செயலில் நீதி இருக்கட்டும். நீ நேர்மையாக இருந்தால் உன்னை யாரும் வெல்ல முடியாது. உன் நேர்மை உனக்கு ஒருபோதும் துரோகம் செய்யாது. உன் உழைப்பை நீ ஒருபோதும் குறைத்து மதிப்பிடாதே. கடின உழைப்புக்கு எப்போதும் பலன் உண்டு. நீ செய்யும் ஒவ்வொரு சிறு முயற்சியும் உன் இலக்கை நோக்கி உன்னை ஒரு அடியாவது முன்னேற்றும் என்பதை மறந்துவிடாதே. உன் பொறுமையை நீ ஒருபோதும் இழக்காதே. பொறுமை ஒரு பெரிய சக்தி. அது உன்னை அமைதியாகவும் உறுதியாகவும் வைத்திருக்கும். சரியான நேரம் வரும்போது எல்லாம் தானாகவே நடக்கும். உன் நன்றியுணர்வை நீ எப்போதும் வெளிப்படுத்து. உனக்கு கிடைத்திருக்கும் ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்கும் நன்றி சொல். நன்றி செலுத்தும் மனம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும். உன் தவறுகளை நீ ஒருபோதும் மறைக்காதே. தவறுகளை ஒப்புக்கொள்வதும் அவற்றை சரி செய்வதும் உன்னை மேலும் பக்குவப்படுத்தும். உன் தவறுகளில் இருந்து நீ பாடம் கற்றுக்கொள். உன் உள்ளத்தில் இருக்கும் தயவை நீ ஒருபோதும் இழக்காதே. மற்றவர்களின் கஷ்டங்களை புரிந்து கொண்டு உன்னால் முடிந்த உதவியை செய். தயவு உன்னை உயர்ந்தவனாக காட்டும். உன் நம்பிக்கையை நீ ஒருபோதும் கைவிடாதே. நம்பிக்கைதான் வாழ்க்கையின் ஆதாரம். நீ நம்பினால் எதையும் சாதிக்க முடியும். உன் மீது நீ நம்பிக்கை வை. உன் வாழ்க்கையை நீ ஒரு யாத்திரையாக நினை. அப்போது ஒவ்வொரு நாளும் நீ புதிய அனுபவங்களைப் பெறுவாய். நல்லதையும் கெட்டதையும் ஏற்றுக்கொள். எல்லாவற்றிலும் ஓர் அர்த்தம் இருக்கும் என் தங்கமே. உன் மனம் படும் வேதனையை நான் முழுமையாக உணர்கிறேன். நெருங்கியவர்களால் ஏற்படும் காயம் மிகவும் ஆழமானதுதான். அதை வார்த்தைகளால் விவரிப்பது கடினம் என்பதும் எனக்கு தெரியும். இப்போது அனுபவிக்கும் துயரம் என் இதயத்தையும் வருத்துகிறது என் பிள்ளையே. மற்றவர்கள் தந்த காயங்களால் உன் இதயம் உடைந்து போயிருப்பதை நான் அறிகிறேன். நீ வைத்திருந்த நம்பிக்கையும் அன்பும் உனக்கு ஏமாற்றத்தையும் வலியையும் தந்திருப்பது எவ்வளவு கொடுமையானது என்று எனக்கு புரிகிறது.
உன் கண்ணீரைத் துடைக்க நான் இருக்கிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை என்பதை உணர். இந்த உலகத்தில் உறவுகள் பலவிதம். அதில் சில சந்தோஷத்தையும் ஆதரவையும் தரும். இன்னும் சில வேதனையையும் காயத்தையும் தரும். நீ சந்தித்த இந்த காயம் உனக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது. எல்லோரையும் ஒரே மாதிரியாக நம்புவது மிகப்பெரிய தவறு என்பதை இப்போது நீ உணர்ந்திருப்பாய். உன்னை காயப்படுத்தியவர்களை நீ மன்னிக்க முயற்சி செய். அவர்கள் செய்த தவறுக்காக நீ உன் மனதை கசப்புகளால் நிரப்பாதே. மன்னிப்பது என்பது அவர்களுக்கு அல்ல, உனக்குத்தான் விடுதலை அளிக்கும். உன் மனதை நீ அமைதிப்படுத்திக் கொள். உன்னை நீயே குறைத்து மதிப்பிடாதே. மற்றவர்களின் செயல்களால் உனது மதிப்பு குறைந்து விடாது. நீ ஒரு விலை மதிப்பற்ற பொக்கிஷம். உனக்கென்று ஒரு தனித்துவமான இடம் இந்த உலகத்தில் இருக்கிறது. நீ தனிமையில் வாடுவதாக நினைக்காதே. உன்னை நேசிக்கும், உன்னை மதிக்கும் நபர்கள் இன்னும் இருக்கிறார்கள். அவர்களை நீ அடையாளம் கண்டு கொள். அவர்களின் அன்பும் ஆதரவும் உனக்கு புது தெம்பை அளிக்கும். உன் மீது நீ நம்பிக்கை வை. இந்த வலியையும் நீ கடந்து வருவாய். உன் மனதை நீ திடமாக வைத்துக்கொள். காலம் எல்லாவற்றையும் மாற்றும் சக்தி கொண்டது. நீ பொறுமையாக இரு. உனக்காக நீ நேரம் ஒதுக்கு. உனக்கு பிடித்த விஷயங்களை செய். உன் மனதை அமைதிப்படுத்தும் செயல்களில் ஈடுபடு. உன்னை நீயே கவனித்துக் கொள்வது இந்த நேரத்தில் மிகவும் முக்கியமான ஒன்று என் செல்லமே. சரியான இடங்களில் மட்டும் உன் உணர்வுகளை நீ வெளிப்படுத்து. உன் வலியை கூட நீ மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் உன் உணர்வுகளை அடக்குவது உனக்கு மேலும் வேதனையை தரும் என்பதை மறந்துவிடாதே. எல்லா உறவுகளும் நிரந்தரமானவை அல்ல என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சில உறவுகள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே உன்னோடு இருக்கும். அந்த உறவு முடிந்தாலும் அதிலிருந்து நீ கற்றுக்கொண்ட பாடத்தை மட்டும் எப்போதும் மறந்துவிடாதே. உன் எதிர்காலத்தை நீ நம்பிக்கையுடன் எதிர்நோக்கு. உனக்காக நல்ல உறவுகள் காத்திருக்கின்றன. நீ மீண்டும் சந்தோஷமாக இருப்பாய். இந்த காயம் உன்னை மேலும் வலிமையாக மாற்றும் என் பிள்ளையே. உன் காயத்தை நீ ஒருபோதும் உன்னுடைய அடையாளமாக நினைக்காதே. அது நீ கடந்து வந்த ஒரு வலிமிகுந்த பாதை, அவ்வளவுதான். அந்த பாதையில் நீ பல பாடங்களை கற்றுக்கொண்டாய். இப்போது நீ புதிய பாதையில் நடக்க தயாராக இருக்கிறாய். உன் கடந்த காலம் ஒருபோதும் உன் நிகழ்காலத்தை தீர்மானிக்க அனுமதிக்காதே. உன்னை சுற்றியிருக்கும் இயற்கையை பார். புயலுக்குப் பிறகும் வானம் தெளிவாகிறது. காய்ந்த மரத்திலும் புதிய தளிர்கள் முளைக்கின்றன. வாழ்க்கையின் சுழற்சி இதுதான். துன்பத்திற்கு பின் இன்பம் வரும். நீ நம்பிக்கையுடன் இரு. உன் தனிமையை நீ ஒருபோதும் வெறுக்காதே. அது உனக்கு உன்னை பற்றி மேலும் ஆழமாக புரிந்து கொள்ள உதவும். உன் பலம் என்ன, உன் பலவீனம் என்ன என்பதை அப்போதுதான் நீ அறிவாய். உன்னை நீயே நேசிக்கவும் மதிக்கவும் கற்றுக்கொள். இந்த உலகில் நீ மட்டுமே உனக்கு மிகவும் முக்கியமான நபர் என்பதை மறந்துவிடாதேன் செல்லமே. உன் உணர்வுகளை நீ ஒருபோதும் அடக்காதே. கோபம், வருத்தம், ஏமாற்றம் போன்ற உணர்வுகள் இயற்கையானவை. அவற்றை நீ சரியான தருணத்தில் வெளிப்படுத்து. ஆனால் அந்த உணர்வுகள் எப்பொழுதும் உன்னை கட்டுப்படுத்தாதபடி பார்த்துக்கொள்.
உன் வாழ்க்கையில் நீ புதிய எல்லைகளை உருவாக்கு. உனக்கு பிடித்த விஷயங்களைச் செய். புதிய திறமைகளை வளர்த்துக்கொள். புதிய இலக்குகளை நிர்ணயி. உன் வாழ்க்கை உனக்கானது. அதை நீ உன் விருப்பப்படி வடிவமைக்கலாம். உன்னை காயப்படுத்தியவர்களை நீ முழுமையாக மன்னிக்க முடியாவிட்டாலும் அவர்களை மறந்துவிடவாவது முயற்சி செய். அவர்கள் உன் நினைவுகளில் தொடர்ந்து வாழ்வதற்கு அனுமதிக்காதே. சில வேண்டாத நிகழ்வுகளை மறந்து உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். உன் மீது நீ அதிக அக்கறை செலுத்து. உன் உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் கவனித்துக்கொள். நீ ஆரோக்கியமாக இருந்தால்தான் எந்த சவாலையும் எதிர்கொள்ள முடியும். உன் ஆன்மீகத்தை நீ ஒருபோதும் புறக்கணிக்காதே. தியானம், பிரார்த்தனை அல்லது உனக்கு பிடித்த ஆன்மீக வழியில் நீ அமைதி காணலாம். அது உன்னை மேலும் உறுதியாக்கும். உன் எதிர்காலத்தை நீ ஒருபோதும் பயத்துடன் பார்க்காதே. ஒவ்வொரு நாளும் உனக்கான புதிய வாய்ப்புகளை கொண்டு வருகிறது. நீ நம்பிக்கையுடன் இருந்தால் நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கையை நீ ஒரு அழகான பயணமாக நினை. ஒவ்வொரு திருப்பத்திலும் உனக்கான புதிய அனுபவங்கள் காத்திருக்கின்றன. நல்லதையும் கெட்டதையும் ஏற்றுக்கொள். எல்லாவற்றிலும் ஒரு அர்த்தம் இருக்கும். அனைத்தையும் கடந்து நீ தொடர்ந்து முன்னேறி செல் என் தங்கமே. இனி வரும் நாட்களில் உனக்கு தேவையான அனைத்து நல்ல விஷயங்களும் உன்னை வந்தடைய எனது ஆசீர்வாதங்களை உனக்கு நிறையவே தரப்போகிறேன். ஏனென்றால் இதுவரை நீ கடந்த நாட்கள் எல்லாம் மனவேதனையோடு கழித்தது போதும். இனி வரும் நாட்களை நீ மகிழ்ச்சியாக கடக்க வேண்டும் என்றே நான் விரும்புகிறேன். இன்று முதலே உனக்கான புதிய விடியல் பிறந்துவிட்டது. உனக்கு தேவையான நல்ல விஷயங்களை உனக்கு கொடுப்பதற்காக நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். அதனை நீ பெற்றுக்கொள்ளும் நேரமும் உனக்கு வந்துவிட்டது. அதனை பெற்றுக்கொள்ள தயாராகிறேன் பிள்ளையே. இனி உன் வாழ்க்கையில் அனைத்து இன்பங்களும் உன்னை வந்து சேரும். நீ விரும்பிய செல்வச் செழிப்பான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் அதிகமாகும். பொருள் சேர்க்கை உண்டாகும். உன் மனவேதனை காணாமல் போகும். உன்னை புரிந்து கொண்டு சில உறவுகள் உன்னை தேடி வருவார்கள். என் அருளை நீ அதிகமாகவே பெறப்போகிறாய். உன் உதவியை நீ மற்றவர்களுக்கு அதிகமாக தரப்போகின்ற காலமும் வந்துவிட்டது. ஆரோக்கியமான உறக்கம், ஆரோக்கியமான உணவு உனக்கு எளிதில் கிடைக்க நான் வழிவகை செய்வேன். இவையெல்லாம் உன் பக்திக்கு நான் கொடுக்கும் பரிசு. என்னை முழுவதுமாக நம்பி என்னிடத்தில் அதிக நம்பிக்கை வைத்து உன் வேலைகளை செய்யத் தொடங்கு. உனக்கான வெற்றிகள் பல வழிகளில் உன்னிடம் வந்தடையும். உன் வாழ்க்கை இனி என் பொறுப்பு என் செல்லமே. உன் மன தைரியத்தை நான் அதிகமாக்குவேன். இனி உன்னிடத்தில் நல்ல எண்ணங்கள் அதிகமாகும். உன் தொழில் முன்னேற்றம் அதிகமாகும். நீ விரும்பிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். உன் மனதின் ஏக்கங்களை நான் ஒவ்வொன்றாக நிவர்த்தி செய்வேன். உன் எதிர்கால கனவுகளை நிஜமாக்குவேன். வறுமை உன்னை நாடாமல் நான் பாதுகாப்பேன். இனி உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது. உன் அனைத்து கவலைகளுக்கும் மனமருந்து நான் தருவேன். உன் அனைத்து கவலைகளுக்கும் நான் தீர்வளிப்பேன். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய கஷ்டங்களுக்கு நான் ஏற்கனவே முடிவு கட்டிவிட்டேன். உன் கஷ்ட காலங்கள் முடிந்து நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. இனி உன் வாழ்வு மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. நீ என்னை அழைத்துக் கொண்டே இரு.
நான் நீ அழைத்தபடியே உன்னை தேடி வந்து விட்டேன் என் பிள்ளையே. உன் மனது சோர்வடையும் போது நீ என் வார்த்தைகளை கேள். அப்போதே உன் சோர்வுகள் காணாமல் போகும். உன்னை துன்பப்படுத்துபவர்கள் இனி உன் அருகில் கூட வரப்போவதில்லை. உனக்கு தேவையான அனைத்து புரிதல்களும் நான் கட்டாயம் கொடுப்பேன். உன் வீட்டில் சண்டை சச்சரவுகள் இனி காணாமல் போகும். என் மீது அதிக நம்பிக்கை வைக்க பழகிக்கொள். அது மட்டுமே உனக்கான நற்பலன்களை உனக்கு நடக்க வேண்டிய நேரத்தில் சரியாக கொண்டு வந்து சேர்க்கும். உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் காலதாமதமின்றி உடனே நடக்கும். உன் வீட்டில் சுப நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அந்த விஷயங்களை நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவிப்பேன். உன் கனவிலும் தெரிவிப்பேன். நீ என்றும் மன தைரியத்தோடு வாழவும் வழிவகை செய்வேன். இனி உன் வாழ்வு மகிழ்ச்சியாக மாறப்போகிறது என் தங்கமே. எப்போதும் நல்ல விஷயத்துக்கான ஆரம்பம் சற்று கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் அவற்றை விட்டுவிடாதே. அவற்றை இறுக பிடித்துக்கொள். அப்படி பிடித்துக் கொண்டால் உன் வாழ்க்கை மிக பிரம்மாண்டமான வாழ்க்கையாக மாறும் என் பிள்ளையே. உன் தெளிவான குறிக்கோளே வெற்றியின் முதல் ஆரம்பம். இடையில் உன்னை யார் குழப்பினாலும் உனது இலக்கை மட்டும் என்றும் கைவிடாதே. நீ வெற்றி பெறும் வரை முயற்சி செய்து கொண்டே இரு. அது ஒரு நாள் கண்டிப்பாக வெற்றி அடையும். கஷ்டத்திலிருந்து தப்பித்துக் கொள்வது சரியானதல்ல. அதனை அனுபவித்து கடந்து விடுவதுதான் சரியானது. ஆனால் அதைவிட சுலபமான வழி பக்தியில் உன்னை ஈடுபட வைத்து அந்த கஷ்டம் மீண்டும் வராமல் தடுத்துக் கொள்வதுதான். இதுவே மிகச் சுலபமான வழி என் பிள்ளையே. உன்னிடம் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு பொக்கிஷமான நேரம் என கருதி அந்த நேரத்தை உனக்கானதாக பயன்படுத்திக் கொள். மகிழ்ச்சியாக இருப்பதற்கு மந்திரங்கள் தேவையில்லை. சில மறதிகளே போதுமானது. சொந்தங்கள் நூறு வரும். ஆனால் கஷ்டம் ஒன்று வந்தால்தான் தெரியும் அந்த நூறில் எது உண்மையாக உதவும் என்று. இவற்றை புரிந்து கொண்டு வாழ பழகிக்கொள். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் குணத்தினால்தான் மனிதனுக்குள் உண்மையான இன்பம் பிறக்கிறது. உன்னை மதிப்பவர்களை என்றும் மறந்துவிடாதே. உன்னை வெறுப்பவர்களை ஒருபோதும் தேடிச் செல்லாதே என் தங்கமே. மன தைரியம் என்ற ஒற்றை மந்திரம் உன் உள்ளத்தில் இருக்கும் வரை வாழ்க்கையில் பயமும் இல்லை, பாரமும் இல்லை. நம்பிக்கை வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளவரிடம் மட்டுமே வரும் என்பதை நினைவில் வை. உண்மைகள் சில நேரங்களில் தொலைந்துதான் போகுமே தவிர ஒருபோதும் தோற்று போகாது. அது வெளிப்பட வேண்டிய நேரத்தில் கட்டாயம் வெளிப்படும். அதனால் உன்னை வெறுத்து ஒதுக்கிய, உன்னை விரும்பாத உறவுகளின் அன்புக்காக நீ ஒரு நாளும் ஏங்காதே. கடந்த காலம் தந்த கசப்பான நிகழ்வுகளை இன்றே மறந்துவிடு. நிகழ்காலம் கொடுக்கும் இனிப்பை பெற காத்துக் கொண்டிரு. எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் தொடங்கு. வெற்றி உன்னை தேடி வரும். வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டுமென்றால் யாரிடமும் அதிகமாக பேசாதே. யாரிடமும் ஆணவமாகவும் இருக்காதே. பலரை சில காலம் ஏமாற்றலாம், சிலரை பல காலம் ஏமாற்றலாம். ஆனால் எல்லோரையும் எப்போதும் ஏமாற்றிக் கொண்டே இருக்க முடியாது. என்றால் உண்மை எப்போதும் அதன் தன்மையை காட்டத்தான் செய்யும். அவற்றை எவராலும் மாற்ற முடியாது. அதனால் நீ எப்பொழுதும் நேர்மையாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டியது மிக அவசியம் என் பிள்ளையே. இந்த உலகில் ஒரு நாள் மட்டும் வாழும் பூக்கள் சிரித்துக் கொண்டே போகிறது. பல வருடம் வாழும் மனிதன் மட்டும்தான் அழுது கொண்டே பிறக்கிறான், அழுது கொண்டே வாழ்கிறான். நான் உனக்கு கொடுக்க நினைக்கும் எதையும் யாராலும் எவராலும் தடுக்கவே முடியாது. அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கை அல்ல, அமைவதை அழகாக மாற்றத் தெரிந்து கொள்வதே மிகச்சிறந்த வாழ்க்கை. எனவே இனி வரும் காலங்களை அழகான காலங்களாக மாற்ற முயற்சி செய் என் பிள்ளையே. அனுபவம் என்பது எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் இல்லை, எதை எப்படி எப்போது செய்யக்கூடாது என்பதிலேதான் இருக்கிறது. காலம் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும். அதுவரை நம்பிக்கையுடன் செயல்படு. எந்த இடத்திலும் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள். உன்னை சுற்றியுள்ள மற்றவர்களின் மகிழ்ச்சிக்கு துணையாக நிற்க கற்றுக்கொள். இன்று செய்ய வேண்டியதை சரியாகச் செய். அதன்பின் நீ தேடும் அனைத்தும் உன்னை தேடி வரும். நான் ஒன்றை சொல்கிறேன், கவனமாக கேள் என் பிள்ளையே. உனக்கு தெரிந்ததை பகிர்ந்து கொள், தெரியாததை அறிந்து கொள்ள முயற்சி செய். இவ்வளவுதான் வாழ்க்கை. நீ கடந்து வந்த நாட்களை திரும்பிப்பார். அவை ஒவ்வொன்றும் உனக்கு ஒவ்வொரு வகையிலும் ஒரு பாடமாக அமைந்திருக்கும். தவிக்கும் போது துடுப்பை தராதவர்கள் கரை சேர்ந்த பின் கப்பலை அனுப்பி என்ன பயன்? அதுபோல் உனக்கு உதவி செய்யாத உறவுகள் இருந்தென்ன, இல்லாமல் போனால் என்ன? எனவே அவர்களை மறந்துவிட்டு உனக்கான வேலைகளை செய்யத் தொடங்கு. அனுபவங்கள் அதிகரிக்க அதிகரிக்க மனம் பொறுமையையும் அமைதியையும் தேடிச் செல்கிறது. இதுவே வாழ்க்கை. இவற்றை புரிந்து வாழ பழகிக்கொள் என் தங்கமே. நீ எப்போதும் நல்லதே நினை. இனி உன் வாழ்வில் நல்லதே நடக்கும்.